Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நூறாண்டு வாழ்வதற்கு என்ன செய்யலாம்? அருமையானவர்களே, வாழ்க்கை எவ்வளவு ஆண்டுகள் என்பதை அவரவர்கள் பொறுத்தது. நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் வாழ்ந்து கொண்டே இருப்பதற்கு, சாவாமை குறித்து இப்படியெல்லாம் விஷயங்களை பார்க்கிறோம். ஆனால் ஒரு சின்ன ஒரு உற்சாகத்துக்காக இந்த ஒரு தலைப்பை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நூறு ஆண்டு வாழ்வதற்கு நம்ம என்ன செய்யணும்? நிறைய வாழ்த்துல கேட்குறோம், நீங்கள் நூறு ஆண்டு இருப்பீங்க. அவங்க நூறு தடவை கூட சொல்லியிருப்பாங்க. ஆனால் பல பேருடைய வாழ்க்கை நூறு ஆண்டுகள் இருப்பதில்லை. ஒரு விஷயத்தை என்று நான் பகிர்ந்து கொள்கிறோம். எறும்பிடத்தில் போய் கற்றுக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதை? சுறுசுறுப்பை. நம்முடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியும் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் எதில் இருக்கிறது என்று சொன்னால் சுறுசுறுப்பில் இருக்கிறது. அருமையானவர்களே, அதிகமாக வாழ விரும்புகிற நபரா நீங்கள், மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிற நபரா நீங்கள், இயற்கையினுடைய ரசனையெல்லாம் அறிந்து வாழ விரும்புகிற ம நபராக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் தயவு செய்து உங்கள் வாழ்க்கையை சுறுசுறுப்பாக்கி கொள்ளுங்கள். சிலருடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்க, எதை எடுத்தாலுமே சிலர் குளிக்க போனாங்கன்னா ஒரு மணி நேரம், சாப்பிட உட்காந்தாங்கன்னா ஒரு மணி நேரம், ஆ படுத்தாங்கன்னா பல மணி நேரம், அதை சொல்லவே வேண்டாம். எந்த வேலையை செஞ்சாலும் ரொம்ப ஸ்லோ. அருமையானவர்களே, வாழ்க்கையில் வேலை செய்வது என்பது முக்கியமானது. இதனை கடந்து அந்த வேலையை சுறுசுறுப்பாய் செய்ய வேண்டிய நேரங்களில் செய்ய வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கையில் யாரெல்லாம் லேசியாக சோம்பேறித்தனமாக தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையின் மீது உள்ள பற்று குறைகிறது என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன. இன்றைக்கும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் கொடுத்திருக்கிற இந்த கால நேரங்களில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய மனநிலைகளில் மகிழ்ச்சி மாத்திரமே குடிகொள்ள வேண்டும் என்று சொன்னால் சுறுசுறுப்பை பழகிக் கொள்ளுங்கள். காலையில எழுந்திருப்பது, இயற்கையை ரசிப்பது, கடமைகளை செய்வது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திருப்பாங்க, ஆனா அக்கம் பக்கத்துல தூங்குற ஆளை பார்த்தோன்னு தானும் படுத்து தூங்கிடுவாங்க. இது வாழ்க்கை. அப்படி அல்ல அருமையானவர்களே, ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அந்த சுறுசுறுப்பையும் அந்த உற்சாகத்தையும் கைப்பற்றிக் கொள்ளுகிற பொழுது உங்கள் வாழ்க்கை நீங்கள் பல்லாண்டு வாழ்வதற்கு வழி செய்யும். உங்கள் ஏன் என்று சொன்னால், ஒரு சுறுசுறுப்பை ஏற்படுத்திக் கொள்வது என்பது நீங்கள் வெளி அமைப்புகளில் உங்கள் சுறுசுறுப்பை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. நன்றாக ஒன்றை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு வேலையை செய்வதற்கு ஒரு ஆள் தன்னுடைய கரத்தை சுறுசுறுப்புப்படுத்துகிறார், வேகப்படுத்துகிறார் என்று சொன்னால் அது கரத்தை வேகப்படுத்துவதல்ல, உள்ளார்ந்த உணர்வுகளை வேகப்படுத்தி, மூளையை தூண்டி, அணுக்களை உற்சாகப்படுத்தி, அதற்கு தேவையான சக்திகளை தீவிரப்படுத்தி, இவ்வளவு ப்ராசஸ் நடக்குது. யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை உற்சாகமாக வைத்துக் கொள்ள விரும்புகிறார்களோ அவருடைய தூண்டுதல் என்பது உள்ளார்ந்த சக்தியிலிருந்து எழும்புகிறது. ஆகவே உள்ளாகவே அவர்கள் சக்தி பெற்றிருக்கிற பொழுது தங்களுடைய வாழ்நாளை நீட்டித்துக் கொண்டே போவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. யார் தங்களை முடக்கிக் கொள்ளுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் தங்களுடைய எல்லையினுடைய முடிவை தாங்களே முடிவு செய்கிறார்கள் என்று அர்த்தம்.
ஆகவே தயவு செய்து உற்சாகமாக காலங்களை கழியுங்கள். ஒரு வேலையை உற்சாகமாக செய்யுங்கள். ஒரு நாளை சந்தோஷமாக செயல்படுத்துங்கள். சந்திக்கிற நபரோடு உற்சாகமாக பேசுங்கள். உங்களுடைய பணிகள், செயல்கள் எல்லாவற்றிலும் சோர்ந்து போகாமல் நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள் என்றால் நிச்சயமா சொல்றேன், நீங்க நல்லா இருப்பீங்க, சுகத்தோடு இருப்பீங்க. உங்களை நம்பி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. ஆகவே நாம் சுறுசுறுப்பாய் கைப்பற்றுகிற பொழுது நம்மாலும் பல்லாண்டுகள் தொடர்ந்து வாழ முடியும் எனது நினைவில் கொண்டு வாழ்க்கையை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். கடவுள் கொடுத்த வரப்பிரசாதத்தை மகிழ்ந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you.